ஹாய், வணக்கம் தோழா மற்றும் தோழிகளே. This video sponsored by BuyMote. இது ஒரு ஷாப்பிங் ஆப், ப்ளே ஸ்டோரில் அவைலபிளாக இருக்குது. நீங்கள் டவுன்லோட் பண்ணி உங்களுக்கான ஷாப்பிங்கை ஷாப்பிங்கை ஸ்டார்ட் பண்ணுங்கள். இது இது ஒரு நியூ சேனல். என்னடா தலையை இப்படி விரிச்சு போட்டுட்டு காலையிலே வீடியோ எடுக்க வந்துட்டாலேன்னு எதுவும் தப்பாக நினைக்காதீங்க. எனக்கு ஒரு சுருட்ட முடி, துண்டு முடி நிறையா இருக்கும். அதனால் என்ன தான் தலை சீவினாலும் இப்படி தான் இருக்கும். என்னோட யூடியூப் சேனலுக்கு சப்போர்ட் பண்ணி subscribe பண்ணுங்கள். உங்களுக்கான என்டர்டைன்மெண்ட் வீடியோலாம் கண்டிப்பாக நான் டெய்லி அப்டேட் பண்ணுறேன். நோட்டிஃபிகேஷன் ஆன் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இன்றைக்கான வீடியோவில் நம்ம தக்காளி சட்னி டேஸ்ட்டாக செய்ய போகிறோம். நீங்கள் ரெண்டு இட்லி சாப்பிட வேண்டிய குழந்தைங்க கூட நாலு இட்லி சாப்பிடுவாங்க. கண்டிப்பாக இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். உண்மையாலுமே அவங்களுக்கு பிடிச்சி போய் அடுத்தடுத்த தடவை செஞ்சு தர சொல்லி கேட்பாங்க. ஃபஸ்ட்டு வா வாணலியை வச்சுக்கோங்க. எண்ணெய் ஊற்றி கடலப்பருப்பு ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் போட்டுக்கோங்க. அடுத்தது உளுத்தம்பருப்பு போடுங்க. உளுத்தம்பருப்பு ரொம்ப அதிகமாக போட்டுறாதீங்க, வளவளப்பாயிடும். கம்மியாக போட்டுக்கோங்க, ஒரு கால் டேபிள் ஸ்பூன் பக்கம் போட்டுக்கோங்களேன். இது நல்லா பொன்னிறமாக வணங்கினதுக்கப்புறமா ஒரு அரை கைப்பிடி போட்டுக்கோங்க கருவேப்பிலை. மேக்ஸிமம் இதெல்லாம் குழந்தைங்களுக்கு நம்ம இதில் போட்டு செய்கிறது தெரியாது. நம்ம கருவேப்பிலை சாப்பிட்ட திருப்தியும் கிடைக்கும், அதான ச அதுக்கான சத்து நமக்குள்ளே கிடைச்சதுக்கான ஃபீலுமே கிடைக்கும். கண்டிப்பாக கருவேப்பிலை போடுங்க. ரொம்பலாம் அந்த துவையலோட டேஸ்ட்டு வந்துட்டு ரொம்ப டிஃப்ரெண்ட்டாலாம் வராது. அடுத்தது வெங்காயம், ஒரு சின்ன வெங்காயம் வந்துட்டு இருந்துச்சுன்னா உங்களுக்கு ஒரு கைப்பிடி போட்டுக்கோங்க. எங்கிட்ட பெரிய வெங்காயம் தான் இருந்துச்சுன்னு சொல்லிட்டு ஒரு ரெண்டு வெங்காயம் கட் பண்ணி போட்டுக்கிட்டேன். தக்காளி ஒரு ரெண்டுலேருந்து ரெண்டரை தக்காளி வரைக்கும் போட்டுக்கிட்டேன் வச்சுக்கோங்களேன். ஏன்னா புளிப்பு அதிகமாக இருந்தால் நல்லாயிருக்கும். எனக்கு ஒரு நேரத்துக்கு வேணுங்கிறனால கம்மியாக தான் போட்டுக்கிட்டேன். நீங்கள் அதுக்கேற்ற மாதிரி குவான்டிட்டி இன்க்ரீஸ் பண்ணிக்கோங்க. தக்காளி போட்ட உடனே கொஞ்சம் ரெண்டு வணக்கம் வணக்கோடனே கொத்தமல்லி தழை ஒரு ஒரு ரெண்டு மூணு கொத்து போடுங்க. அது நல்லாயிருக்கும், டேஸ்ட் வந்து ரொம்ப செம்மையாக இருக்கும். அடுத்தது வரமிளகா போட்டுக்கோங்க. வரமிளகா போட்ட உடனே ஒரு ரெண்டு வணக்கு வணக்கிட்டு உப்பு போடுங்க. உப்பு போட்டு நல்லா மூடி போட்டு மூடி வைங்க. அப்பப்போ ஓப்பன் பண்ணி கிண்டுங்க, இல்லைன்னா அடி பிடிச்சிடும். ஏன்னா நம்ம இதில் வந்துட்டு தண்ணியே சேர்க்கறதில்ல, தக்காளியிலேருந்து வர தண்ணியே நமக்கு போதுமானதாக தான் இருக்கும். அதனால் அப்பப்போ ஓப்பன் பண்ணி கிண்டி விடுங்க. ஒரு அஞ்சே அஞ்சு நிமிஷம் தாங்க, சீக்கிரம் வணங்கிடும். ஏன்னா பச்சை வாசனை போகிறதுக்காக மட்டும்தான் நம்ம வணக்கிறோம், இல்லைன்னா அப்படியே போட்டு கூட நம்ம ஆட்டி இருந்துருக்கலாம். இப்போ வந்துட்டு நல்லா உங்களுக்கு பதம் தெரியும் பாருங்கள், போட்டதுலேருந்து எவ்வளவோ சுண்டி வந்துருச்சு. இப்போ வந்துட்டு நம்ம ஆட்டுறதுக்கு தயார்படுத்திக்கலாம். எடுத்து கொஞ்சம் நேரம் ஆற விட்டுருங்க. சூடாக எதுவும் மிக்சியில் போட்டு ஆட்டிடாதீங்க. எடுத்து வச்சுட்டு கொஞ்சமாக தேங்காய் லாஸ்ட்டாக போட்டிங்கன்னா டேஸ்ட் இன்னுமே கொஞ்சம் அல்டிமேட்டடாக இருக்கும். நீங்கள் நான் போட்ட Ingredients எல்லாமே போட்டு செஞ்சு பாருங்கள். குழந்தைங்களும் விரும்புவாங்க, உங்கள் வீட்டில் இருக்கிறவங்களுக்கும் ரொம்ப பிடிக்கும். இட்லியோ தோசையோ சுட்டாங்கன்னா இந்த சட்னி தான் அடிக்கடி கேட்பாங்க. அடுத்தது நம்ம ஆற வச்சுட்டு சட்னி ஆட்டிக்கலாம். ஆட்டிட்டு அடுத்தது நான் சைடில் இட்லி ஊற்றி வச்சுருக்கேன். இட்லியும் சட்னியும் நம்ம காம்பினேஷனுக்கு செம்மையாக இருக்கும். தோசைக்குமே இது சூப்பராக இருக்கும். நீங்கள் இட்லியோடு ட்ரை பண்ணி பாருங்களேன், அதை விட செம்மையாக இருக்கும். சட்னி ஆட்டியாச்சு. கடுகு கருவேப்பிலை போட்டு தாளித்து ஊற்றிக்கோங்க. இட்லியும் ரெடி ஆயிடுச்சு. இனிமேல் சாப்பிட்லாம்.